இவங்க இந்த வேலைக்கு வந்தாதான் இன்னைக்கு இவங்க ஒரு வேளை சோறு நல்லா சாப்பிட முடியும் அப்படின்ற தெரிஞ்சே அவங்களோட உழைப்பை சுரண்டுற ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் க உலகெங்கும் வாழும் அனைத்து இந்திய நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த எழுபத்தி ஐந்தாவது பவள விழா இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இந்தியா குடியரசா ஆகி எழுபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் இந்தியா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருச்சா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாம். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். எஸ், இந்தியா இந்தியா அப்படின்னு சொன்னதுமே இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் டக்குன்னு வந்து போற விஷயங்கள ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மொழி, இந்தியர்களோட ஒற்றுமை, அவங்களோட உழைப்பு. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள்னா பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நமக்கு ஸ்கூல்லேருந்தே சொல்லி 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 வளர்த்த விஷயம் யூனிட்டி is diversity, வேற்றுமையில் ஒற்றுமை. கையை நீட்டி உறுதிமொழியெல்லாம் எடுத்திருப்போம், இந்தியர்கள் அனைவரும் என் சகோதர சகோதரிகள் அப்படின்னு. இப்படி இந்தியா மேல இவ்வளோ பற்றோட வளர்ந்த ஒவ்வொரு இந்தியருமே இன்னைக்கு எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவில் காலெடுத்து வைக்கும்போது அதிகமாக யோசி யோசிக்கிற விஷயங்கள்ல ஒன்று வரி. ஏன்னா அன்னைக்கு கட்டபொம்மை எந்த வெள்ளையன்கிட்ட வரி எடுக்க முடியாது போடா அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு அதே வரியை நாம நம்ம அரசாங்கத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்க நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பேசும்போதும் அது மேலோட்டமா பேசப்படும் போது உண்மையிலேயே அதனால் பாதிக்கப்படுற மக்களுக்காக யாராச்சும் பேசுறாங்களா அப்படின்னா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது எந்த விதத்துல பேசுறாங்க, எப்படி அது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது நாம இன்னும் ஆராயலை. ஏன்னா அதிகபட்சம் அது பேசப்படும் பேசு பொருளாகும் போது அது ஒரு ஓட்டரசியலாக தான் மாற்றப்படுதே தவிர்த்து அது மனிதவள மேம்பாட்டுக்கான ஒரு சாதாரண ஏழைக்கும் அது பயன்படும் வகையில் அமையுதா அப்படின்னா கிடையாது. ஆனால் அவனோட ஓட்டை மட்டும் அவங்க எடுத்துக்க விரும்புகிறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு ஏழை வரி கட்ட மாட்டான். ஆனால் வரி கட்டுற அளவுக்கு அவன் சம்பாதிக்கவும் மாட்டான், அது வேற விஷயம். ஆனால் அவனோட ஓட்டு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம இந்திய நாட்டோட அரசியலில் நடக்கிற பல விஷயங்கள்ல இருந்து நம்ம கண்டுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் என்ன சொல்றது, நம்ம விடாமுயற்சி சாங் மாதிரி ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல தொடருது பாரு அப்படின்னு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சொன்னாலும் நடந்தது அன்னைக்கு அதுதான். ஒரு பக்கம் நேதாஜி, ஒரு பக்கம் காந்திஜி அப்படின்னு கத்தின்றி ரத்தமின்றின்னு சொல்லலாம். நம்ம போராடி கிடைச்சது தான் சுதந்திரம். ஸோ அந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் வெள்ளையர்களால் கவர்னராக நியமிக்கப்பட்டிருந்த இந்தியா இல்லை, இந்திய மக்களாலேயே ஆளப்படணும், இந்தியர்களாலேயே அதிகாரப்படணும் அப்படின்றதுக்காக சட்டம் இயற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு டாக்டர் ஏ அம்பேத்கர் மற்றும் அவரோட குழு குழுக்களால் அவரோட குழுக்களால் உருவாக்கப்பட்ட சட்டத்தினால இந்தியா குடியரசானது. குடியரசுனா என்ன, அந்த சட்டம்னா என்ன? இந்தியர்களாக நாம இந்திய நாட்டில் வாழ்றதுக்கான சுதந்திரம் இருந்தாலும் சுதந்திரமா எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. இதெல்லாம் தப்புப்பா, வாழ்க்கையில ஒழுக்கம்னா ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், லஞ்சம் இல்லாமல் இருக்கணும், ஊழல் இல்லாமல் இருக்கணும், சக மனுஷனை மனுஷனா மதிக்கணும், இப்படி எவ்வளோ விஷயங்களை பேசிட்டே போகலாம். ஆனால் அதை ஒரு கோட்பாடுக்குள்ள வச்சா மட்டும்தான் இங்கே ஃபாலோ பண்ணுவேன்ற சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு படங்கள், சில படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கே கேள்விப்பட்டிருப்பீங்க டேலாக. கிட்டத்தட்ட இரநூறு வருஷ ஆங்கிலேய ஆட்சியில கிட்டத்தட்ட காந்திஜி ட்ரெயின்லேருந்து தள்ளப்பட்டு போராட ஆரம்பிச்சதுலேருந்து சுதந்திரம் வாங்குற வரைக்குமே அவரை நாங்கள் பத்திரமா பாதுகாத்து வச்சுருந்தோம்.
என்ன ஒட்டணும்?
ஆனால் சுதந்திரம் வாங்கின அடுத்த ஒரு வருஷத்துலேயே உங்களால் அவரை பாதுகாப்பாக வச்சுக்க முடியல.
எதுல ஒட்டணும் சொல்லு. இப்படி ஒட்டணுமா?
அப்போ இது எப்படி சுதந்திரமாகும் அப்படின்னு ஏதோ சில கோட் நான் பார்த்து படிச்சிருக்கேன், சில படங்களில் கூட வந்திருக்கு.
இப்படி ஒட்டணுமா? இங்க ஒட்டி இதுல ஒட்டு.
உண்மை அதுதான். ஏன்னா இங்கே சட்டம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் அதுக்குள்ளே ஓகே, இப்படி தப்பு பண்ணால் இப்படி நமக்கு தண்டனை கிடைக்கும், தப்பு பண்ணால் நமக்கு இது கிடைக்கும். ஓ, மக்கள் ஒழுக்கமாக தான் வாழ்கிற மக்களாக இருந்தாலும் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறாங்கல்ல, அவங்களையும் ஒழுக்கமாக வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்றப்பட்டது தான் ஒரிஜினல் இந்த சட்டம்.
எங்க ஒட்ட? இங்கயா?
இந்த சட்டம் நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றத பேசுறது தான் பேசுறதுக்காகத்தான் இந்த குடியரசு தினம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம். அதை வெறுமனே பேசிட்டு மட்டுமே போகக்கூடாது, அதை ஃபாலோவும் பண்ணணும்.
கையெடு.
அப்படி ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றத நீங்கள் உங்கள் மனசை தொட்டு கேட்டு பாருங்க.
அது ஒட்டாதுமா, நவுருமா. ஏம்மா இந்த வேலை பண்ற?
ஆமாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சிறந்த மிகச்சிறந்த இந்தியர் அப்படின்னு தான் சொல்லலாம்.
இது ஏம்மா பண்ற? அதை ஏம்மா ஒட்ட சொல்ற?
ரொம்ப சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, இங்கே தன்னோட வயிற்றுல பசியோடு இருக்கிற ஒவ்வொரு ஏழையோட பசியை போக்குற அவனோட உழைப்புக்கு தகுந்த சன்மானம் என்னைக்கு கிடைக்குதோ.
கையெடு வச்சாச்சுல, கையெடு.
ஏன்னா இன்னைக்கும் எல்லாமே தனியார் மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல்னு எவ்வளவோ இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பணக்கார வர்க்கத்துக்கு கீழே அவ்வளோ ஏழைகள் அந்த மாச சம்பளத்துக்காக உழைக்க வேண்டியிருக்கு. இதுக்கு பின்னாடி அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கலாம், அவங்க கடந்த காலம் இருக்கலாம், அதுக்கு பின்னாடி அவங்களோட சோம்பேறித்தனம் கூட இருக்கலாம். அவங்க கஷ்டப்படுறதுக்கான காரணம் அவங்க படிக்காம இருக்கலாம், இல்லை படிக்கிற காலத்தை படிக்காம இருக்கலாம், உழைக்கிற காலத்தை உழைக்காம இருந்திருக்கலாம், அவங்க ஏமாத்தி இப்படி என்னவா இருக்கலாம். ஆனால் உண்மையாகவே தன்னோட உழைப்பை மட்டுமே நம்பி இந்த இந்த வேலைக்கு போனாதான் இந்த ச காசு வரும், இந்த காசு வந்தாதான் என் குழந்தைய படிக்க வைக்க முடியும், என் பெற்றவங்களுக்கு மருத்துவ செலவு பார்த்துக்க முடியும், என்னோட அக்கா தங்கச்சி கல்யாணம், இப்படி எவ்வளவோ பொறுப்புகள் சுமக்கிற ஒவ்வொரு இந்தியர்களுக்குமே தெரியும் அந்த உழைப்போட மதிப்பு. அப்படி அடிமட்டத்திலையும் இவங்க இந்த வேலைக்கு வந்தாதான் இன்னைக்கு இவங்க ஒரு வேளை சோறு நல்லா சாப்பிட முடியும் அப்படின்ற தெரிஞ்சே அவங்களோட உழைப்பை சுரண்டுற அந்த வர்க்கம் என்னைக்கு அந்த உழைப்பை மதிச்சு அவங்களுக்கு அந்த சன்மானத்தை கொடுக்குதோ, என்னைக்கு அவங்க மனசார அந்த வேலைக்கு வந்து நிம்மதியாக செஞ்சுட்டு போறாங்களோ, அன்னைக்கு இந்தியா ஜப்பான், சைனா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள் மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டோட கோட்பாடுபடி மக்கள் தொகை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வல்லரசு ஆக முடியுமா அப்படின்னா நம்ம வல்லரசு ஆக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி இருபதுல வல்லரசு ஆகும்னு ஒரு கனவு கண்டாரு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம், இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். வல்லரசு ஆகிறத விட ஒரு நல்லரசு ஆகணும் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி பசி இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கிட்டாலே போதும். அதுக்கு பின்னாடி அந்த பசி இல்லாத நாட்டை உருவாக்கணும்னா அந்த பசியோடு போராடுறவங்களோட உழைப்புக்கு தகுந்த சன்மானத்தை, தகுந்த மரியாதையை கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டாலே அவன் தன்னோட பசியை மீறியும் உழைக்க தயாரா இருக்கான். அந்த பசியை அவனே போக்கிப்பான். அப்படி போக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா மிகச்சிறந்த நல்லரசா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப பேச நினைக்கிறேன். ஸோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு தோணி இருக்கணும் நான் பேசுனதை வச்சு, அதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து பேசுவோம். Stay tuned. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது until boys, this is your Robin நான் பென் காதலன். பப்பாய்.